சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு டி கே பெரியசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உறுப்பினர் அவர்களுக்கு பழனிசாமி அவர்கள் பல்லவளம் கிளை சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றார். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கின்றனர்.
முன்னாள் மாணவி மற்றும் நன்கொடையாளர் வத்சலா அவர்கள். வத்சலா அவர்கள். திருமதி சரோஜினி அவர்கள். எஸ் ஏ சிவன்துரை அவர்கள். பி எம் கந்தசாமி அவர்கள். கவிதா அன்பரசு அவர்கள். சித்ரா சுப்பிரமணி அவர்கள். அருண் சந்திரசேகரன் அவர்கள். தங்கவேல் அவர்கள். சுப்பிரமணி அவர்கள்.
ஏ வி சி தங்கவேல் அவர்கள், டி எஸ் அங்கப்பன் அவர்கள், ஓ எம் பழனிசாமி அவர்கள், எஸ் ஜி ரங்கசாமி அவர்கள், பிரகாஷ் என்கிற மோகன்ராஜ் அவர்கள், டி பி திரு எம் ரோகிணி அவர்கள், திரு ஸ்ரீதர் அவர்கள், எம்காம் எம்எட் அவர்கள் தலைமை ஆசிரியர் பணி நிறைவு. திரு அருண்ராஜ் B S C M A M A B Ed M Ed அவர்கள் தலைமை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி துடுப்பதி. டாக்டர் ஜி ரமணி அவர்கள்,
லைட் ஆஃப் பண்றாரு.
காளிதாஸ் லோகாம்பாள் அவர்கள், வெள்ளியங்கிரி அவர்கள், தமிழ்நாடு டெக்ஸ்டைல்ஸ். பிரவீன் பிரவீன்குமார் அவர்கள், தமிழ்நாடு டெக்ஸ்டைல்ஸ். வனயோகி திரு பி தேவேந்திரன் அவர்கள், ஏர் துபாய். கிருஷ்ணசாமி அவர்கள், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஜப்பான். திரு எம் சரவணன், டி தனசேகரன் அவர்கள், தினேஷ் அவர்கள், team leader Vodafone Qatar. Nellai Reho Rehoboth department store Thuduppathi.
அனைவரும் விரைவாக பெற்றுக்கொண்டு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என வரவேற்கின்றோம். பி சுப்பிரமணியம் அவர்கள் உதவி பொறியாளர் ஐஆர்டி சென்னை அவர்களை நினைவு பரிசு வாங்க வருக வருக என வரவேற்கின்றோம். எம் பாலமுருகன் அவர்கள் துடுப்பதி அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். ஜி நாகராஜன் தமிழ்செல்வி அவர்கள் துடுப்பதி அவர்களையும் விழா மேடைக்கு நினைவு பரிசு வாங்க அழைக்கின்றோம். எஸ் சென்னியப்பன் சென்னியப்பன் அவர்கள் டிஎன்எஸ்டிசி டி பல்லவளையம் அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக கு ரஜினிகாந்த் அவர்கள் ஓவிய ஆசிரியர், அரசு மேல்நிலைப் பள்ளி துடுப்பதி அவர்களை விழா மேடைக்கு நினைவு பரிசு வாங்க வருக வருக என வரவேற்கின்றோம். எஸ் ஆர் சுப்பிரமணியம் சித்ரா அவர்கள் சீரங்கவுண்டம்பாளையம் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திருமதி கலைவாணி செந்தில்குமார் அவர்களை விழா மேடைக்கு வந்து நினைவு பரிசு பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு
அடுத்தபடியாக சிவன் சிவன்மூர்த்தி அவர்கள் நெல்லை வேல்முருகன் ஸ்டோர்ஸ் துடுப்பதி அவர்களை விழா மேடைக்கு நினைவு பரிசு வாங்க வருமாறு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக ஆர் சென்னிமலை கவுண்டர் மாரம்மாள் நினைவாக அவர் குடும்பத்தினர் விழா மேடைக்கு வந்து பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். டி கே திருமூர்த்தி அவர்கள் துலுக்குப்பாளையம் அவர்களையும் விழா மேடைக்கு வந்து நினைவு பரிசு வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிந்து எக் சென்டர் கருக்கம்பாளையம் அவர்களை விழா மேடைக்கு வந்து நினைவு பரிசு வாங்கிக் கொள்ளுமாறு கேட்கின்றோம். எஸ் சி ரவி சீரங்கவுண்டம்பாளையம் அவர்களை விழா மேடைக்கு வந்து நினைவு பரிசு வாங்கிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆர் ராமகிருஷ்ணன் ஸ்ரீ மூகாம்பிகை அவர்களை விழா மேடைக்கு வந்து நினைவு பரிசு வாங்கிக் கொள்ள கேட்கின்றோம். சக்தி மெடிக்கல் திங்களூர் துடுப்பதி அவர்களை விழா மேடைக்கு வந்து நினைவு பரிசு வாங்கிக் கொள்ளுமாறு கேட்கின்றோம்.
நமது பள்ளிக்கு மிக சிறப்பாக பெரிய நிகழ்வாக முத்தான இந்த நன்கொடை பரிசையும் பெற நமது அருமை அண்ணன் ஏசிஎஸ் முரளி அவர்கள் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது வைத்தீஸ்வரன் அவர்கள் குடும்பத்தை கௌரவிக்கிறார்கள். அதை பெற்றுக்கொள்வர் ஏசிஎஸ் முரளி அண்ணா அவர்கள். டி எஸ் கிருஷ்ணசாமி அவர்கள் ரூபாய் முப்பதாயிரம் நன்கொடை கொடுத்து நமது இந்த விழாவிற்கு அடித்தளமிட்டவர். அவரை கௌரவிக்குமாறு தற்சமயம் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தொடர்ந்து பள்ளிக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்ற நமது உள்ளூர் பெரியவர் டி எஸ் கே கிருஷ்ணசாமி அவர்களை கைதட்டி உற்சாகப்படுத்தி பாராட்டுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த வாங்க கொடுக்காத கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விழா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தற்பொழுது அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். மிக சிறப்பாக உங்கள் குழந்தைகள் வெளிப்படுத்துவார்கள். இன்னும் சில நிமிடங்களில் இந்த நிகழ்வானது நிறைவு பெற உள்ளது தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு உறுதுணையாக இருந்த நமது அன்பு தம்பி அருண் அவர்கள், முன்னாள் நமது வார்டு உறுப்பினர், சிறப்பாக நமது பள்ளியினோட தேவைகளை பற்றி அவற்றை எடுத்துரைத்து ஏற்கனவே நமது அரசு உயர்நிலை பள்ளிக்கு மிக பொருளுதவி அவர் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இந்த அளவு அடுத்ததாக நம்மளுக்கு டேங்க் உடனடியாக தேவை. அதை வந்து அவர் செஞ்சார். அவரோட பரிசினை அருண் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
இந்த உதவி ஏற்படுத்தி கொடுத்த அருண் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பள்ளியின் நூற்றாண்டு விழா நடக்க அருண் அவர்கள் கடந்த பதினைந்து நாளாக அயராத உழைத்து இந்த அத்தனை ஆர்கனைஸ் பண்றது அருண் தாங்க. அருண் தான் முன்னாடி நின்று பண்ணாரு. இல்லைங்க, உண்மையாலுமே சொல்லி ஆகணும், அவரோட வேலையை குறைச்சிட்டு இந்த வேலையை எடுத்து மிக சிறப்பாக பண்ண அருணுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் கமிட்டியின் சார்.
நன்றிங்கண்ணா. அஹ் என்னதான் நம்ம முன்னாடி நின்று நல்லா செஞ்சாலும் இந்த ஸ்டேஜ் இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் போட்டு கொடுத்திருக்காரு கார்த்தியன் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் முன்னாள் மாணவர்கள் என்ற வகையிலும் மிகச்சிறந்த ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து ஒத்துழைச்சு கேட்கும் போது முகம் சுளிக்காம டொனேஷன் எல்லாருமே கொடுத்தாங்க. நம் பள்ளி அப்படின்னு ஒரு மனதில் வச்சுக்கிட்டு எல்லாருமே டொனேஷன் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து முன்னாள் மாணவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தட்சிணாமூர்த்தி ஜானகி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். அதற்கு அடுத்த Priyadarshini M A Sathish P Seerangagundanpalayam அவர்களின் அவர்கள் குடும்பத்தில் யாராவது வந்திருந்தால் விழா மேடை. லட்சுமிகாந்தன் துடுப்பதி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக மௌலி பிரபு அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். திரு சுமதி அவர்கள் அழைக்கிறோம் துடுப்பதி. அடுத்தது எம் நாகராஜன் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக ஆனந்தம், யாராவது பெயர் விடுபட்டிருக்கலாங்க. அடுத்தபடியாக இந்த இப்பொழுது விழாவின் முத்தாய்ப்பு நிகழ்வாக நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள். தற்பொழுது மாலதி தங்கவேல் அவர்கள் விழா சிறக்க பதினோராயிரம் ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் விழா கமிட்டியின் சார்பாக. வாழ்த்துரை முடிந்த பிறகு பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா தொடரும் என்கிற ஜெயக்குமார் அவர்கள் இப்பொழுது விழா வாழ்த்துரை மற்றும் சிறப்புரை வழங்குவார். முன்னாள் ஆசிரியர்கள் யாராவது பரிசுகள் பெறாமல் இருந்தாலோ பாராட்டு பெறாமல் இருந்தாலோ தயவு செய்து விழா மேடைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு திருக்கரங்களால் பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். டீச்சர் வாங்க. திருமதி சாந்தி வித்யா அவர்கள், திருமதி டே லெலேலா அவர்கள், அடுத்தது திரு திருமதி மாலதி தங்கவேல் அவர்களை பாராட்டு பரிசு பெறுமாறு விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
நடராஜன் அவர்களை பலத்த கரகோஷத்தோடு வரவேற்று இந்த பரிசினை நடராஜன் அவர்களின் கூட சென்று பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரிசினை வழங்குவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழாவை ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை டீச்சர் பேர் சொல்லுங்க. யசோதா டீச்சர்கள் தற்பொழுது பாராட்டும் பரிசு பெற்று பெறுகிறார். அடுத்தது வைஜெயந்தி டீச்சர் அவர்கள். அடுத்தது அடுத்தபடியாக தனலட்சுமி டீச்சர் அவர்கள். ஏனுங்க இவங்க தாங்க அந்த பள்ளியில ஃபங்க்ஷன் நடக்குது, கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்களேன். நம்ம டீச்சர் கூட நம்ம தான் உற்சாகப்படுத்தணும். அடுத்தபடியாக
அதாவது எல்லாரும் வீட்டுல வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அந்த குழந்தைகளை வச்சு எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு உண்மையான இங்க வந்து கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா தான் தெரியும். நீங்க வந்து நீங்க கேட்டீங்கன்னா உங்கள் சுமையை வந்து அவங்க கையில கொடுக்குறீங்க. அவங்களுக்கு வந்து நல்ல உற்சாகம் பண்ணி வரவேறுங்க. ஏன்னா ஒன்னாவது குழந்தை என்ன பண்ண, ரெண்டாவது குழந்தை நினைவு பரிசு வழங்குகின்றது.
காலை சத்துணவு பணியாளர் திருமதி நீலாவதி அவர்கள். திரு தினேஷ்குமார் அவர்கள், நன்கொடை அளித்த தினேஷ்குமார் அவர்கள், எங்களது பள்ளி உதவியாளர் அ, அர்கானி அவர்கள், இவருக்கு இந்த பள்ளிக்கு பள்ளியின் சார்பாக அஹ், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உற்சாகமா கைதட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கங்க. எங்களோட கண்ணுக்கு தெரியாத ஒரு முக்கியஸ்தர்கள் இந்த பள்ளியில். இவங்களை உண்மையாலுமே இவங்களெல்லாம் வாழ்த்தணும். இந்த பள்ளி தூய்மையா இருக்கிறதுக்கு இவங்க தான் காரணம். மிக சிறப்பான கைதட்டலை வெளிப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்யும்.
எங்களது பள்ளி நூற்றாண்டு விழா அரங்கத்தை திறந்து வைத்து நாங்கள் கொண்டாடி கொண்டு தினேஷ்குமார் அவர்கள்.